மனசுல உள்ள பாரமே கொஞ்சம்
கேட்டுக்கிட்டே
பள்ளமில்லா இடங்கள் மோகமிட்டு சிரிக்கிறது. இப்பொழுது என்னை மட்டும் வா வா என்று அழைக்கிறது.
ஏ என்னவோ அமிலி துமிலி ஆக போறீங்க போய்.
இவையெல்லாம் பார்க்கும் பொழுது என் மனம் எப்படி திரும்ப இருக்கிறது சொல்லட்டு மேடம்?
ஏ எப்படிமா சொல்லுங்க.
காதல் கனவே காதல் கனவே காதல்.
மாட்டிக்கிச்சுமா?
பாருடா.
என்னடா உங்க பையன் கூப்பிட்டு காட்டுறாங்களா? மதியானம் ஏன் இந்த ஏன் இந்த மட்டும் இந்த மூஞ்சி மட்டும் எடுத்துக்கினா இருக்கிறா? ஏய், அவர் ரமேஷ் வர்றாரு அதெல்லாம்.
பொம்பளையா ஆம்பளையா?
ஓஹோ, சரி சரி. ஏய், எங்க பாரு. ஏய், செம்ம டான்ஸ் வர்றா.
மதியானம் அது பொம்பளையா ஆம்பளையா?
ரெண்டும் சேர்ந்தது உங்க கம்பெனி.
ஏய் உன் கம்பெனி நான் இன்னைக்கு அசிங்கமா திட்டினேன்.
இன்னும் ஏய் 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 ஏய்,
அந்த லைட் இருக்குடா, லைட் இருக்குடா.
டேய், தைரியமா சொல்லி விட்டுக்கிறான் பாரு ரமேஷ்.
மலராலே மலர் ஒன்று
திரும்ப திரும்ப வராம பொட்டை
புரியல.
ஆமா, தெரியுமே எனக்கு.
பாடு ஏய் ஏய், சிரிப்பு அடக்க முடியல. போடுங்க. அது கொலுசு போட்டுங்க பாத்தியா?
பாடுறா பொண்ண.
இதாடா பாடா. என்னடா இருந்தாலும் சாணி வர எப்படி சாரா இருப்பாருடா.
நம்ம நம்ம தானே பாக்கணும் இவருக்கு.
அவர் அவன் பேரு மலை சரிஞ்சு நிக்குதாங்க.
செமையாருல பப்புனு அவரு ரமேஷ்.
அன்பே, இத பருடா, மலர்வனை பார்த்த களைப்பால் எனக்கு உடலெல்லாம் மயக்கம்
அம்மா ஏ
செருப்புலாம் தொட
இருக்கிறது.
அப்படியா?
அதோ தெரியும் அந்த நீரோடை சென்று
ஐக்காது கை.
நீரோடை.
நீர் ஆடி விட்டு வரும் வரை காவலில் ஜாக்கிரதை இருக்க வேண்டும்.
ஏ அம்மா அப்பா தேடுவாரு, சீக்கிரம் குளிச்சிட்டு வந்துருமா. நாங்க இதே இடத்துல காவல ஜாக்கிரதையா இருக்கிறோம்.
அது போ போ போ, ஜாக்கிரதைடா, ஜாக்கிரதை.
ஏ போய் சீக்கிரம் வந்துருமா. பாத்து போ, பாத்து போ. ஏய் இளவரசமா குளிக்க போய்க்கிறாங்க, காவல ஜாக்கிரதையா இருக்கணும். பாராவுசார் பாராசோர்
பாரா சாரா.
நீரோடையின் அருகே வந்து விட்டோம்.
பாராசூர்
ஆமா, நீர் அழுந்து விட்டு பிறகு செல்லலாம் என்று தாய்த்தந்தை.
பாராசூர் பாராசூர் பாரா.
தண்ணி தண்ணி தண்ணி
ஏய் ஏய் எங்கடா போற?
அடாங்க மாலை.
ஐயா, தண்ணீர் தாக தாங்க முடியல ஐயா.
ஏய் தண்ணியில கிண்ணில கை வைக்க போற, ஏழை எடுத்து வச்சுக்கிறா கம்யூனிட்டி. நீனா மீடியா தந்து விட்டு மொத்தம் நஞ்சான குஞ்சான மகன் அவன் ஜவுத்துக்கு போறான் அமெரிக்கா.
எங்க மீன் ஆற்றில விடுவாங்க.
எங்க ஊர் ஏரி ஏழையை தண்ணி ஞாபகம் வந்துச்சு வா.
ஐயா, பேசுவதற்கு நேரம் இல்லையா, தண்ணீர் தாக தாங்க முடியல
ஏய் யாரவன் தண்ணியில போய் குடிக்க கூடாது, நான் போடா.
ஐயா.
எங்க இலவசமா குளிக்க போய்க்கிறாங்க ஆம்பளை, நீ அங்க போலாமா?
எங்க அவங்க ஒரு பக்கம் குளிக்கட்டும், நான் ஒரு பக்கம் தண்ணி குடிக்க போறேன்.
நீ நான் ஒரு பக்கமா குளிக்கிட்டோம், நான் ஒரு பக்கமா நின்னு ஓசில ஒலி ஒலி மாட்டேன்.
ஏய் போடா.
என்ன சொல்லிங்கிற? என்னடா சொல்லிங்கிற நீ? டேய் யாரா நீ?
நான் ஒரு அனாதைங்க.
டேய் இவன் நானூறு அனாதியாண்டா, ஒரு ஒரு முந்நூறு சேர்த்துக்கிறாரு கூட.
இல்ல
ஏ ஒரே அனாதியா?
ஆமாங்க, சாப்பிட்டு நாலு நாள் ஆகுதுங்க.
ஐயோ பாவம். நாங்க அடுப்பத்தி வச்சே நாலு மாசத்துக்கு மேல ஆகுதா? எங்க திருவிழா நடக்குது அங்கெல்லாம் போய் சாப்பிட்டுக்கிறோம். வேற ஊருக்கு பாரு போ.
தண்ணி தாக தாங்க முடியல, பசி காது அடிக்கிறது. ஐயா, உன்னை பார்த்ததும் ஒரு நல்ல ஒரு போல் தெரிகிறது.
நான் ரொம்ப கோபக்காரன்.
என்னங்க சொல்றீங்க?
நான் சொன்ன நல்லவனு.
சரி விடுங்க. எங்க என்னங்க கோபக்காரன்றீங்க?
ஏய்
என்ன கோபக்காரன்?
ஓ காவல்.
டேய் என்னடா அவன்?
போடா, மரியாதையா சொல்ற போடா.
டேய் என்னடாப்பா?
இல்லைங்க,
இந்த பார், நான் நல்ல மூட்ல இருக்கும் போதே போயிடு. மரியாதையா சொல்றேன், போயிடுறான். போட.
பசி காதை அடைக்கிறதுங்க.
பசியா?
ஆமாங்க,
டேய் நம்ம நாட்டுக்கு வந்து சாப்பாடுன்னு கேட்டான்.
ஐயோ பாவம்.
அவன் ஏன் பட்டினி அனுப்புனான்? எப்பா என்ன சாப்பிடுற?
எதை கொடுத்தாலும் சாப்பிடுவேன்.
மல்லாக்கொட்டை புண்ணாக்கு,
அது மாட்டுக்கு போறது, அது பயிருக்கு போறது.
அஞ்சு கிலோ யூரியா, பத்து கிலோ பொட்டாசு. அதெல்லாம் தெரிஞ்சில்லடா. நம்ம வயிற்றுக்கு தேவையான நம்ம தான்டா கேட்டு சாப்பிடணும். ஏன் இன்னும் ஒருத்தர் சாப்பிடுறியா?
சாப்பிடுங்க.
சரி இட்லி சாப்பிடியா?
சாப்பிடுவேன் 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 சாப்பிடுவேன்
பூரி, பொங்கல், வடை, தோசை. ஐ ஐ ஐ நான் ஊங்க அடிக்கிறேன்டா. சரி கூழ் சாப்பிடியா?
சாப்பிடுவேன் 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 சாப்பிடுவேன்.
மாவு சாதம், நழுவாமுது, தாழ்த்து கூவு.
ஓ, இது என்ன அது?
என்ன
எல்லாம் சாப்பிடுவேன். அது என்ன தாளிச்ச கூவு?
ஏண்டா தாழ்த்து கூவு தெரியாது?
தெரியாதே.
கடா மாட்டாட வளர்த்துக்கிறான், உனக்கு தாழ்த்து கூவு தெரியாதாண்டா?
உன்னதான் கொண்டா
டேய் தாழ்த்து கூவு எப்படி இருக்குன்னா
விட்றா.
எப்படி பாண்டனா
கூழாக்குறாங்க பத்தியா? பாண்டை ஆ சிறுவாசு பாண்டை.
ஏய் அதெல்லாம் சொன்னா
அவன் எங்க வந்தான்?
ஆடா அது இல்லப்பா.
தெரியாது அவனுக்கு, பானன்னு சொல்றான்.
ஆ சரிடா, பானைன்னு பச்சா சொன்னதே தெரியுது. அந்த பானையில கூழாக்கி இறக்கி வச்சிருவாங்க.
ஏ
இறக்கி வச்சுட்டு கூழ் கொஞ்சம் கொஞ்சமா தானா கூழ் மொத்தம் காலி ஆயிடும். அடியில என்ன இருக்கும்?
காந்தல் இருக்கும்.
காந்தல் இருக்கும். அந்த காந்தல ரெண்டு படி தண்ணி ஊற்றணும், ரெண்டு படி உப்பு கொட்டணும்.
காந்தல் இருக்கும்.
சரி பாருமா.
பாக்குமா?
கறிவாங்க கொட்டை இல்ல கட்டுண்டா. கையை விட்டு குடாய கூடாது, நல்லா காலை விட்டே குடாயணும்.
அது என்ன காலை விட்டு?
ஏய் எங்க வகராவெல்லாம் காலை விட்டு தான்டா குடாய்வான். காலை விட்டு குடாய்ங்கன்னா அடியில அடியாட்டு இருந்து பாரு காந்தல, அதெல்லாம் கருப்பு கருப்பா கருப்பு கருப்பா மேல வந்து மேதக்கும்.
ஏ
அதான்டா கடை தாழ்த்து கூவு.
அதையாவது கொடுங்க,
தற்போது அது கூட கிடையாது. போட
கொடுங்க கொஞ்சோண்டு.
கொஞ்சம் கொடுத்தா அப்படியே எடுத்து நக்கிட்டு போடுவியா?
வேண்டாங்க, காதை அடைக்குதுங்க.
என்ன அது வேண்டாங்க. ஏய் என்னடா என்ன சொல்லிங்கிற?
பசி பசி பசிக்குதுங்க.
என்ன நீ உன் ஜவுத்து பேசுகிறா? என்னவோ இன்னைக்கு தெரியல, உனக்கு நிலைமை கேட்டு போய்க்குதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா
மரியாதை போயிடே.
போறாரு.
நான் அமைதியா இருக்கிற வரையிலும் நான் மோரு பொங்கிட்ட நான் ஃபைவ் தௌசண்ட் பீர் போட.
ஏ பேசுவதற்கு நேரம் இல்லைங்க.
ஏய் எங்களுக்கு நேரம் இல்லை, நீ போடானா
இப்ப பேசிக்கிறேன் பேசிக்கிறேன் நான் லூசாடா நானு? என்ன சொல்லிக்கிறேன் நானு? போடான்றல சாப்பாடு கடை உனக்கு போடா போட.
போலன்னா
என்னடா போட போட போடான்ற என்ன என்ன என்னடா பேசிக்கிறா? என்ன பேசிக்கிறா?
கட்ட முடியாத சொல்ற
ஏய் பொல்லாத லவுடி தெரியுமா நானு? பொல்லாத லவுடிடா.
பாவி ரவுடி சொல்றா, ரவுடியா?
வந்தவாசி வடகிரி கேள்விப்பட்டுக்கிறியா?
இதுவரை கேள்விப்படலப்பா.
நான் தான் அது. செய்யாறு உருளைக்கிழங்கு கேள்விப்பட்டுக்கிறியா?
அவர் யாரு?
அவன் என் சிஷியன்டா. என்ன நாங்களாம் அமைதியாக்குறோம். என்ன மாவனை கூட கூட பேசிக்கிறேன். போடா டேய் போடா, வாயில பிளேடு வச்சுக்கிற துப்பிடும் துப்பிடுடா போடா.
ரவுடியா? நீங்க ரவுடிங்களா?
என்ன ரவுடி? என்ன விருத்தூர் பிசினி தெரியுமா? விருத்தூர் பிசினி. ஆ என்ன யாருங்க எல்லாம் என் சிசின்டா.
யாருக்கு அது?
என்ன நினைச்சுக்கிறீங்க? நீ அவனை சாச்சி விடுவோம் போட. உங்க அம்மா ஏய் போடா போடான்றா. ஏய் என்ன என்னடா குடு குடு பேசுகிறீங்க? என்ன ஒண்ணும் வேலைக்கு ஆக மாட்டானே.
ஐயோ தல.
என்ன
ஐயோ.
நீ அவள்
டேய், டேய், டேய். ஐயோ ஐயோ ஐயோ. ஏ பாத்து தல, சொல்லிட போற.
ஐயோ, இதுதான் உங்களுக்கு அந்த கோயில்.
ஐயோ ஐயோ ஆமா
இதுதான்டா இந்த வித்தியை நான் செய்யறது இல்ல.
நீ ரவுடி.
என்ன என்ன சாதாரணமா கேட்டு?
அடப்பா.
ஏய் மாமா போடா போடா போடா.
நான் சொல்லுவேன். ஐயோ ஐயோ
ஏய் no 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 no.
ஏய்,
என்ன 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 என்னண்ணா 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 பேசுற?
ஐயோ அம்மா என்னால முடியல.
என்னண்ணா தாயா புள்ளியா பாயிட்டு என்னண்ணா? நோ நோ
மரியாதை மரியாதை இருக்கு.
நம்மளோட கோபம் உங்களுக்கு.
மரியாதை நடந்துக்கணும்.
நோ உன்னா என்னண்ணா என்னண்ணா? நோ நோ தாய் இல்லாத புள்ளி புள்ளியா.
எப்படி இருக்காது?
ஏன் இரு இரு போனா அண்ணா நானா பேசிட்டா அவ அடிக்க வரீங்க.
ஏய்,
சும்மா தானே பேசிருந்தேன் தமாசுக்கு போனா போனா என்னண்ணா என்னண்ணா திரும்பி திரும்பி வர்ற?
அவ்வளவுதான்டா.
நோ என்னண்ணா போனா ஆ
ஏய், என்றைக்கா இருந்தாலும் என்னுடைய உதவி உனக்கு தேவைப்படும்.
பெரிய லாடு போனா என்னண்ணா?
என்றைக்கு இருந்தாலும் என்னுடைய உதவி உனக்கு தேவைப்படும்.
ஏன் ஓது வாங்குறான்?
அன்றைக்கு வச்சுக்கிறேன்டா உன்னை.
உன் உதவிய நான் வந்து ஒரு நாளைக்கு உன்கிட்ட தொங்குவேன்.
ஆமாண்டா, ஆமாண்டா.
உன்கிட்ட தொங்கறதோட முறை மரத்தில் தூக்கு மாட்டி தொங்குடா போட. அட வேலிக்கத்த மரத்தில் மாட்டி தொங்குறேன் உங்க.
சரி, எங்கடா தொங்கு, ஆனால் என்னுடைய உதவி தேவைப்படும்.
ஆ ஆ என்னடா அப்பப்ப கண்ணை குத்த வர?
வரேன்.
போட டேய் போட. இங்க சொல்றேன் நான், நீ போன என்ன அவ்வளோ கோவம் வருது?
ஏய்.
துபா ஒரு டேய் நல்ல மனுஷன்டா அவரு. அவரு போய் என்ன பேசுற? நீ போனா என்ன போனா
அம்மா ஐயோ
ஆள் ஏமால இருப்பான் போட்டு நவுத்துறாங்க பார்த்தா அவன் என்ன குமுறு குமுறு குமுறா நின்னு வேடி பார்த்துக்கிறான் அவன்.
ஐயோ.
பாத்துக்கிட்டு தான் நான் வேடி பார்த்தேன்.
இதுக்குதான் கூட வந்தியா?
சும்மா வந்து சும்மா ஏன்?
எப்படியோ போயிட்டான்டா அவன். டேய் போனா போய் வரா. இளவரசம்மா குளிக்க போய்க்கிறாங்க.